இது வரைக்கும் நம்ம valga ulavan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எப்பயுமே குண்டக்க மண்டக்கெல்லாம் போட மாட்டோம், நல்லா தெரிஞ்ச வீடியோ மட்டும்தான் போடுவோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேலூர் மாட்டு சந்தை. கரெக்ட், மேலூர் பஸ் ஸ்டாண்டு தான். மேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற அளவு டிஸ்டன்ஸில் இருக்கிற மேலூர் மாட்டு சந்தையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு அந்த டேரெக்ஷனும் காமிச்சிருக்கேன், அதனால் உங்களுக்கு எந்த குழப்பமும் வேணாம். பால் மாடும் சரி, நாட்டு மாடும் சரி, நீங்கள் இந்த சந்தையில் வந்து வாங்கலாம். ஆனால் நாட்டு மாடு இப்போ வரவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பால் மாடு வந்து ஓரளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து சந்தைக்குள்ளே எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாடு இருக்குது, கயிறு எங்கே இருக்குது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே காமிச்சிடுறேன். இந்த ஸ்டேர்னிங்கில் வந்து நீங்கள் வளையக்கூடாது. இந்த சிலைக்கு சைடில் இருக்க இந்த ஸ்ட்ரைட் ரோட்டில் தான் நீங்கள் போகணும். அப்படி போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சந்தை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேலூர் மாட்டு சந்தையில் பொதுவாக எல்லாமே மாடு விற்பனைக்கும் இருக்கும், சம்சாரி வந்து கொடுப்பாங்க, வியாபாரி வந்து வாங்குவாங்க, கறிக்கு எடுக்கிறவங்களும் வந்து எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம சந்தை பக்கத்தில் போயிட்டோம். பக்கத்தில் போனாலே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி யானையாக இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியும். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் நம்ம வந்தது கரெக்டான பாதை தான்னு. உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கும் சரி, வெளியே வர்றதுக்கும் சரி சீட்டு நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒரு மாடுக்கு 100 ரூபான்ற கணக்கில் வரும். மாடாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் கண்டாக இருந்தாலும் சரி, அதோட சீட்டு வந்து 100 ரூபா. நாங்கள் இன்றைக்கி 2 மாடு ஏற்றிட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு மாடு வந்து இறங்குனதுமே விற்றுருச்சு, இன்னொரு மாடு கொஞ்சம் தள்ளி விற்றுச்சு, அதாவது கொஞ்சம் நேரம் தள்ளி தான் விற்றுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு சந்தைக்குள்ளே எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சந்தையோட என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே போகிறப்ப ஸ்டார்டிங்லேயே இந்த கயிறு எல்லாமே இருக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன் நல்லா தெளிவாக. சந்தைக்குள்ளே இந்த கொச்சை கயிறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கயிறு இருக்கும். அதாவது என்னென்னா, ஒரு மாடை வந்து நம்ம வீட்டில் இருக்க கயிறோடையே கொடுக்கக்கூடாது, அதாவது நம்ம செல்வமும் அதோடு சேர்ந்தே போயிடும்ன்றது வந்து ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு நம்பிக்கை மாதிரி வருது. அதனால் மாடை யாருமே விற்கிறப்பையோ இல்லை வாங்குறப்பையோ கயிறை மாற்றிக்குவாங்க. இந்த கொச்சை கயிறு 10 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க, அதை மாற்றிக்கிட்டு தான் கொடுப்பாங்க. இந்த சீட்டு எடுக்கணும்னு சொன்னேன்ல, இந்த இங்கே தான் சீட்டு எடுக்கணும். சீட்டு இப்போ எடுத்தாச்சு. ஒவ்வொரு மாட்டுக்கு 100 ரூபான்ற கணக்கு வரும். கண்டு இருந்தால் அதுக்கு 100 ரூபா தான். இந்த கூட்டம் ஃபுல்லாமே மாடு வாங்குறவங்களும் மாடு வச்சுருக்கவங்களும் தான். இதுக்குள்ளே எல்லா மாடும் கலந்து கலந்து தான் நிற்கும். நாட்டு மாடும் சரி, ஜாதி மாடும் சரி, கன்றுக்குட்டியும் சரி. இது டீ கடை இங்கே இருக்கும், அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த சந்தை ஆரம்பிக்கிற டைம்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கே கூட ஆரம்பிச்சிடும். காலையில் ஒரு 10 மணி 10:30 வரைக்கும் ஒட்டி நடக்கும். அதுக்குள்ளே எல்லோரும் கலைஞ்சிருவாங்க. அதுதான் டெட் எண்டு மாதிரி. அப்புறம் இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே கறிக்காக வாங்கி கட்டின மாடு தான். இதெல்லாம் விற்பனை பண்ண மாட்டாங்க. இது எல்லாத்தையும் நல்ல நல்ல மாடுகளை பூரா வாங்கி கட்டிடுவாங்க. மஞ்சோட்டு மாடுலாம் நிறையா மாடு இப்படி தான் போய்க்கிட்டு இருக்குது. இந்த வீடியோலாம் நிறையா போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம அவங்கள எதுவும் சொல்ல முடியாதுல்ல. நம்ம ஒவ்வொருத்தவங்க ஆட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரி அவங்கவுங்க மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. அதை வந்து நம்ம யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அப்புறம் இதுவுமே கறிக்காக வாங்கி கட்டின மாடு தான்.
காலைல வெள்ளனா அந்த 1 மணிக்கே ஆரம்பித்து வர்ற மாடுகளை பூரா வாங்கி கட்டிடுவாங்க. அவங்க 22 ரூபா கொடுக்குற இடத்துல அதுக்கு வாங்குறவங்க வந்து ஒரு 25 ரூபா அந்த மாதிரி சேர்த்து கொடுக்குறனால முக்கால்வாசி பேர் அங்கே தான் விற்கிறாங்க. ஓகே, நான் அந்த கயிறு மணியெல்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து இங்கே தான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். உள்ளே நீங்கள் நுழையிறப்பே இருக்கும். இந்த கெடமாட்டு மணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மணி, வளையம், கலர் கயிறு எல்லாமே இருக்கும். மூக்குநாங்கயிறு, கழுத்து கயிறு, புடி கயிறு எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தேவைன்றதை வாங்கிக்கலாம். அப்புறம் அந்த முகப்பட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வச்சுருப்பாங்க. நம்ம சந்தைக்கு வர்றப்பயே வாங்கிட்டாலும் சரி, நம்ம வீட்டை பக்கம் பார்த்து வாங்கிட்டாலும் சரி. இந்த கயிறோட விலைன்னு சொன்னால் அது ஒவ்வொரு கயிறும் ஒவ்வொரு விலை இருக்கும். 50 ரூபாய்க்கு இருக்கும், 20 ரூபாய்க்கு இருக்கும், 30 ரூபாய்க்கு இருக்கும். இந்த மணி வந்து 180 ரூபாயாம். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து 120 ரூபாயாம். அதுக்கு அடுத்த சைஸ் வந்து வெறும் 80 ரூபாயோ என்னமோ அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. இந்த கெடமாட்டு மணி அது சவுண்டு நல்லாயிருக்கும். அந்த சவுண்டை மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இது போதும், இது திருவாணி போதும். இதுக்கு அது காசு கூட. கயிறு 60 ரூபா, திருவாணி 50 ரூபாய்க்கு போடுறதா? ரெண்டையும் 40 ரூபா.
அடுத்த சந்தை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். valga ulavan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.